அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று இருபத்தி நான்கு அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கொல்லாமை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். நல்லாறு எனப்படுவது யாதெனின் என்றால் நல்வழி என அற நூல்கள் கூறுவது எது என்றால் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி என்றால் எந்த ஒரு உயிரையும் கொல்லாமை என்கிற நல்லொழுக்க நெறியே ஆகும். அதாவது நல்வழி என அற நூல்கள் கூறுவது எது என்றால் எந்த ஒரு உயிரையும் கொல்லாமை என்கிற நல்லொழுக்க நெறியே ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். மன தூய்மை கொண்டிருப்பதே அறம் என்று அழைக்கப்படும். மன தூய்மை இல்லாத மற்ற அனைத்து செயல்களும் வெறும் ஆரவார செயல்களாகத்தான் இருக்கும் என்பது வள்ளுவரின் அறம் என்றால் என்ன என்பது தொடர்பான விளக்கம் என்பதை அறிகிறோம். இந்த உலகிலே நாம் வாழுகின்ற வழிமுறைகளிலே சிறந்த வழிவகை எதுவென்றால் பிற உயிர்களை கொல்லாமல் உழைத்து வாழ்கின்ற உன்னதமான வழிமுறையே ஆகும் என்கிற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகிற பொழுது கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றியிருக்கிற ஒரு மேன்மை மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. அன்போடு தான் வளர்க்கின்ற ஆட்டுக்குட்டி ஒன்றினை தூக்கி அரவணைத்து வைத்துக்கொண்டு பெண்மணி ஒருவர் கொல்லாமை என்கின்ற இந்த தத்துவத்தினுடைய மகத்துவத்தை மிக சிறப்பாக எடுத்துரைப்பதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகி கூறுவார்.
பிற உயிரினங்களை கொல்லாமல் வாழ்கின்ற வாழ்வின் வழிமுறைகளை அறியாத, முறையோடு பயிர் செய்து உழைத்து உண்ண முடியாத சோம்பேறிகள் இந்த பூமியின் மேலே நரிகளைப் போல தெரிந்து கொண்டு தனது நல்வழியிலே தனது போக்கிலே போய் கொண்டிருக்கிற வாய் பேசாத உயிரினங்களை பிடித்து அவற்றை வதைத்து கொன்று தின்பார்கள் வெறியினாலே என்று அந்த நற்குணங்கள் கொண்ட பெண்மணி பிற உயிர்களை உணவுக்காக கொல்லுகின்ற துர்குணங்கள் கொண்ட சில மனிதர்களை கண்டிக்கின்ற விதமாக அமைக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டிலே வெளிவந்த பதி பக்தி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் அருமையான அந்த பாடல் வரிகளுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இனிமையாக இசையமைக்க பி சுசீலா மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த அருமையான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
முறையோடு உழைத்துண்ண முடியாத சோம்பேறி நரி போலே திரிவார் புவி மேலே. முறையோடு உழைத்துண்ண முடியாத சோம்பேறி நரி போலே திரிவார் புவி மேலே. நல்ல வழியோடு போகின்ற வாய் பேச உயிர்களை வதைச்சி வதைச்சி தின்பார் வெறியாலே. நல்ல வழியோடு போகின்ற வாய் பேச உயிர்களை வதைச்சி வதைச்சி தின்பார் வெறியாலே. முறையோடு உழைத்துண்ண முடியாத சோம்பேறி நரி போலே திரிவார் புவி மேலே. நல்ல வழியோடு போகின்ற வாய் பேச உயிர்களை வதைச்சி வதைச்சி தின்பார் வெறியாலே. வதைச்சி வதைச்சி தின்பார் வெறியாலே.
எனவே அன்பு தம்பிகளே தங்கைகளே, நல் வழி என அறநூல்கள் கூறுவது எது என்றால், எந்த ஒரு உயிரையும் கொல்லாமை என்கிற நல்லொழுக்க நெறியே ஆகும் என்கிற கொல்லாமை தொடர்பான இந்த திருக்குறளை அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் உணவுக்காக பிற உயிர்களை வதைத்து கொல்லாமல் இருந்து உழைத்து வாழ்ந்து வாழ்விலே சிறப்புகளையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூற்று இருபத்தி ஐந்து. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.